தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI ஜோதிடர். பக்தியுடன் வாழ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் விலக அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பக்தியுடன் வாழ கிரக தோஷங்கள் நீங்கள் பைரவரை வழிபாடு பண்ணிக்கணுங்க. ஓம் திகம்பராய வித்மகே தீர்க்க அசிஷ்ணாய தீமகி தன்னோ பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரங்களை சொல்லுங்கள். ஸோ ஞாயிற்றுக்கிழமை 4 to 6 Rahu காலம் பைரவருக்குரிய நேரம், தேய்பிறை அஷ்டமி பைரவருக்குரிய நேரம். 27 நட்சத்திரக்காரங்களுக்கும் 27 பைரவமும் இருக்குது. இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். ஸோ அவரவருக்கு உரிய பைரவர்களை வணங்கலாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய பைரவர்களை வணங்கும் போது கிரகதோஷங்களாகப்பட்டது விலகுங்க. பொதுவாக பைரவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு தீபம் ஏற்றலாங்க, தேங்காயில் வந்து தீபம் ஏற்றலாங்க, பூசணிக்காய் தீபம் ஏற்றலாங்க. இந்த மாதிரி ஏற்றி ஒரு 2 நெய் தீபம் ஏற்றிக்கலாங்க. இதில் ஏதாவது ஒரு தீபங்களை ஏற்றுங்க. ஏற்றி 2 பேருக்கு தயிர் சாதங்கள் தானமாக கொடுக்கும்போது கடன் பிரச்சனைகளும் உங்களுக்கு குறையும். ஸோ பைரவருடைய வந்து வணங்கும் போது நமக்கு தைரியத்தை என்ற நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி சுலோகங்களை சொல்லி பைரவர் வழிபாடு பண்ணுங்கள். வாழ்க்கை முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.